நம் எண்ணங்களுக்கேற்றபடி நம் வசதிகளை பெருக்குவதை விட நம் வசதிகளுக்கேற்ப எண்ணங்களை குறைக்க முயல்வது நல்லது. இது அரிஸ்டாட்டிலின் கூற்று. சில வருடங்களுக்கு முன்பாக சென்னையிலே தீபக் என்ற இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் எம்பிஏ முடித்த பிறகு ஒரு தொழில் தொடங்கி ஒரு பெரிய மனிதனாக மாற வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசையோடும் கனவுகளோடும் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனது திறமைக்கும் அனுபவத்திற்கும் படிப்பிற்கும் சென்னையில் பெரிய உணவகம் தொடங்கினால் அது சிறப்பாகவும் பெருமையாகவும் கௌரவமாகவும் இருக்கும் என்று கருதினான். என்னதான் திறமையும் நம்பிக்கையும் இருந்தாலும் ஒரு பெரிய தொழில் தொடங்க வேண்டுமென்றால் மிக முக்கியம் பணம். அவனது குடும்பம் ஒரு நடுத்தர வகையைச் சார்ந்த குடும்பம். அவன் வீட்டில் பெரிய அளவில் சொத்தென்று சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவும் இல்லை. இதுவரை தான் வேலை பார்த்து சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் மட்டும்தான் அவன் கைவசமாக இருந்தது. அவனது உறவினரிடம் கேட்டால் அந்த அளவு கொடுத்து உதவக்கூடிய நபர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். இதை தனது மனநிலை வருத்தத்தோடு நினைத்து பார்த்து கொண்டிருந்தான். வங்கியிலே கடன் கேட்டு பெறலாம் என்ற நம்பிக்கையிலே முயற்சி செய்து பார்க்கிறான். சில நபர்கள் சிபாரிசு செய்ததன் மூலமாக ஒரு சிறிய தொகைதான் அவன் கைக்கு கிடைக்கிறது. அந்த தொகையை வைத்துக்கொண்டு நல்ல பிரம்மாண்டமான பெரிய உணவகம் ஒன்றை தொடங்க முடியாது என்று அவன் நினைத்தான். சிறிதாக தனது வீட்டின் முன்பாக ஆரம்பித்தால் தான் உண்டு. ஒருவேளை அப்படி ஆரம்பித்தால் நம்மோடு கூட இருக்கின்றவர்கள் அல்லது நம்மோடு வேலை செய்கின்றவர்கள் நம்மை கேவலமாக நினைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் அவனை தொழில் தொடங்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டே இருந்தது. தான் பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் முழு கவனத்தை செலுத்த முடியாமலும் தனது விரும்புகின்ற தொழிலை தொடங்க முடியாமலும் இருதலை கொள்ளி எறும்பு போல் அவன் மிகவும் தவித்துக் கொண்டிருந்தான். தீபக் ஒரு முடிவை எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த வேளையில் அவனின் தந்தை திவாகர் அவனை சந்தித்து பேசி ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் தங்கியிருந்த அறைக்கு சென்று பார்த்து பேசுகிறார். அதிக நாட்களுக்கு பிறகு தன்னை சந்திக்க வந்த அவனின் தந்தையிடம் கூட நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் அவன் பேசவில்லை. சில சமயத்தில் சற்று கோபமாகவும் சில நேரங்களில் எரிந்து விழுந்தான். அவன் பேசிய சில நொடிகளிலேயே அவன் எதற்காக கோபமாகவும் எரிச்சலாகவும் பேசுகிறான் என்றும் அவன் மனதில் என்ன சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது என்றும் அவனின் தந்தைக்கு நன்கு புரிந்து போய்விட்டது. தன் மகன் அவனுக்கு தேவையான பணம் இல்லாமல் தவிக்கின்றான். அவனால் தொழில் தொடங்க முடியவில்லை. ஆனால் தன்னை சுற்றியிருப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
கடை சிறிதாக அமைக்க முடியும் என்றாலும் அதை உருவாக்க முயற்சி எடுக்காமல் இருக்கிறான் என்று உணர்ந்து கொண்ட தந்தை தனது பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவர் அவனை மதிய உணவிற்காக நகரத்தில் உள்ள ஒரு பெரிய ஓட்டலுக்கு அழைத்துச் சென்றார். ஓட்டலுக்கு சென்ற பிறகு அவனுக்கு பிடித்த ஆட்டுக்கறி பிரியாணி ரெண்டு பிளேட்டுகள் வாங்கி ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பித்தார்கள். சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுதே அவனுடைய தந்தை திவாகர் தீபக்கிடம் பேச ஆரம்பித்தார். எதற்காக நீ இந்த அளவு மனம் குழம்பிய நிலையில் இருக்கிறாய் என்று கேட்டார். உனக்கு ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் உன்னிடம் இருக்கக்கூடிய சிறிய அளவு பணத்தை வைத்துக்கொண்டு முதலில் ஒரு சிறிய அளவில் ஒரு கடையை ஆரம்பித்து நடத்தினால் என்ன என்று மீண்டும் கேட்டார். தீபக்கால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அமைதியாகவே உட்கார்ந்து கொண்டிருந்தான். சாப்பிடாமல் அவள் தனது தந்தையின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். மறுபடியும் அவர், இந்த உலகில் ஒரு காலத்தில் மிகவும் சிறிதாக சாதாரணமாக ஆரம்பித்த தொழில்கள்தான் இன்று பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றன. அது மாதிரி இப்பொழுது நீ சிறிய அளவில் உனது கையிலுள்ள பணத்தை வைத்து ஆரம்பிக்கின்ற தொழில் ஒரு காலத்தில் பெரிய தொழிலாக மாறும். அதனால் யாராவது ஏதாவது கேலியாக பேசுவார்கள் என்று நினைக்காதே. பிறருடைய கேலி கிண்டல்களை எல்லாம் பெரிதுபடுத்தி உனது இன்றைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அவர்களின் ஏளனமான பேச்சுக்களை எல்லாம் உனது உள்ளத்தில் கொண்டு செல்லாமல் அவைகளை குப்பை என கருதி தூக்கி எறிந்துவிடு. உனது முயற்சிகளை தொடராமல் இருக்காதே. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படியே நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றல் நம்மிடமே உள்ளது என்று ஒரு பெரிய அறிஞர் சொல்லியிருக்கிறார். அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல், தேவையில்லாமல் யோசிக்காமல் தைரியமாக நீ ஆசைப்படுகின்ற உணவகத்தை விரைவாக சிறிய அளவில் தொடங்கு என்று அவனுக்கு உற்சாகத்தை தந்தார் அவனின் தந்தை. அவர் பேசுவதை மிக பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த தீபக் மிக வருத்தமாகவும் கவலையாகவும் சிரித்துவிட்டு, நான் உங்களிடம் பணம் கேட்டு விடுவேன் என்று பயப்படுகிறீர்களா? எனக்கு கொடுக்க உங்களிடம் பணம் கிடையாது என்று எனக்கு தெரியும். நான் எப்படியும் சமாளித்துக் கொள்கிறேன் என்று தனது தந்தையிடம் கூறினான். சாப்பிட்டு முடிந்த நிலையில் அவன் அப்பா மிக வேகமாக நாற்காலியை விட்டெழுந்தார். காரணம், இன்னமும் தனது மகன் உறுதியான உள்ளத்தோடு பேசாமல் மனம் கலங்கிய நிலையில் ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறான் என்று புரிந்து கொண்டு தீபக்கின் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு போனார். அவர்கள் சாப்பிட்ட உணவகத்திற்கு பின்னால் வேறொரு பெரிய உணவகம் ஒன்றிருந்தது. இரண்டு உணவகத்திற்கு இடையில் ஒரு குறுகிய வாசலும் இருந்தது. அந்த குறுகிய வாசலுக்கு மிக அருகில் தனது பையன் தீபக்கை கொண்டு நிறுத்தி, சில வருடங்களுக்கு முன்பாக இப்ப நீ நின்று கொண்டிருக்கிற இதே இடத்தில் வாசலுக்கு கீழே மூன்று வாலிபர்கள் நின்றார்கள். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்வை இனிமையாக மாற்றும் என்று புரிந்து கொண்ட இளைஞரிடம் கனவு திட்டம் ஒன்று இருந்தது, உழைக்கின்ற எண்ணம் இருந்தது. ஆனால் ஒரு நல்ல அலுவலகத்தை பிடித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களிடம் போதுமான பணம் இல்லை. அதற்காக அந்த மூன்று பேரும் தங்களின் முயற்சிகளை நிறுத்தவே இல்லை. நீ இப்ப சொல்லுகிறபடி ஒரு பெரிய அலுவலகம் கிடைத்தால் மட்டும்தான் நாங்கள் ஆரம்பிப்போம் என்று அவர்கள் கூறவில்லை.
தங்களிடம் உள்ள பணத்தை வைத்துக்கொண்டு நான்கு பேருக்கு கூட அடையாளம் தெரியாத நாம் சாப்பிட உணவு விடுதிக்கு மேலே இருக்கின்ற சிறிய இடத்தை போல தங்களது அலுவலகத்தையும் ஒரு சிறிய இடத்தில் தொடங்கினார்கள். தாங்கள் ஆரம்பித்த ஒரு சிறிய இடத்தை தலைமையிடமாக கொண்டு இன்றைய உலகில் மிக பிரபலமாக இரண்டாவது இடத்தில் இருக்கின்ற நிறுவனம்தான் யூடியூப். நீ இன்னமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கனவுக்கும் லட்சியத்திற்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான். முயற்சி இல்லாத உறக்கம்தான் கனவு, உறக்கமில்லாத முயற்சிகள் தான் லட்சியம் என்று நினைத்து யூடியூப் நிறுவனத்தை ஆரம்பித்தவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதே போல இன்றுள்ள பெரிய நிறுவனங்களும் தெளிவாக புரிந்து கொண்டு கடின முயற்சியோடு உழைத்து வெற்றி கண்டுள்ளார்கள். நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று கவலையோடு மகனை பார்த்து சொன்னார். அவன் அப்பா பேசி முடித்ததும் தான் எந்த இடத்தில் தவறு செய்தோம் என்று தீபக் புரிந்து கொண்டான். முதலில் சிறிய நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் வளர்ந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஆறில் கடைசியாக ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு கூகுள் நிறுவனத்திற்கு விற்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்து ஆச்சரியப்பட்டான். தனது தந்தையின் பேச்சை மதித்து சிறிய அளவில் உணவு வியாபாரம் தொடங்க முயற்சிகளை எடுக்க ஆரம்பித்தான். ஆம் நண்பர்களே, நாமும் பல கனவுகளோடும் ஆசைகளோடும் வாழலாம். நம்மிடம் இருக்கின்ற பணத்திற்கு மிக சிறிய அளவில் தான் தொழில் தொடங்க முடியும். நாம் சிறிய அளவில் தொடங்கினால் நம்மை சுற்றியுள்ளவர்கள் கேலி கிண்டல் செய்து நம்மை அவமானப்படுத்துவார்களோ என்ற எண்ணம் வந்து அந்த சிறிய தொழிலை தொடங்காமல் போய்விடும். இன்று நாம் அண்ணாந்து பார்க்கின்ற பெரிய நிறுவனங்கள் எல்லாம் முதலில் மிக சிறிய மையமாக, கடையாக, தொழில் நடத்தும் அலுவலகமாக ஆரம்பிக்கப்பட்டதுதான். அண்ணாந்து அந்த கட்டணத்தை பார்க்கின்றவர்கள் ஏன் அதன் அஸ்திவாரத்தையும் அதன் தொடக்க நிலையையும் பார்ப்பதில்லை, பார்க்க தவறுகிறார்கள். புது முயற்சிகளை தடுப்பது எதுவென்றால் பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். அந்த எண்ணங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் சரித்திரத்தில் இடம் உண்டு. சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு சரித்திரத்தில் என்றுமே இடம் கிடையாது. அதனால் யார் யாருக்கோ பயந்து கொண்டு வெற்றிக்கு நாமே தடையாக இருந்து விட வேண்டாம். நமது மனதிற்கு பிடித்த தொழிலை விரைவாக செய்ய தொடங்குவோம். வாழ்த்துக்கள்.